Tamil தேசிய மக்கள் முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் காங்கேசர் பொன்னம்பலம் மற்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வழக்கறிஞர் நடராஜா காண்டிபன், வழக்கறிஞர் Kanagaratnam சுபாஷ் வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டிற்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ விகாரின் உடைமைகளுக்கோ எந்தவித இடையூறு மற்றும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது எனவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் ஒன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் பத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் பதினொன்று ஆகிய தினங்களில் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை பிரிவு நூற்றி ஆறின் மூன்றாம் ஓவரின் கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது.
අයියේ කියන්නේ. අයින් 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 one four two. කියන්නේ.
நாங்கள் இந்த போராட்டமானது சிங்கள மக்களுக்கு எதிரானதல்ல, பௌத்த மக்களுக்கு எதிரானதல்ல, மாறாக ஒரு சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு எதிரானது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே யாழ்ப்பாணத்தினுடைய நகரத்தின் மையத்திலே வந்து ஆரியகுளம் பகுதியிலே ஒரு விகாரை அமைந்திருக்கிறது. அந்த அந்த விகாரைக்கு ஒவ்வொரு மாதமும் பல ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் வருகிறார்கள். வருடந்தோறும் நடைபெறுகின்ற பொச வெசாக் பொசன் போன்ற நிகழ்வுகளுக்கும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். நாக நைனாதீவிலே விகாரை இருக்கிறது, அங்கும் லட்சக்கணக்கான சிங்கள மக்கள் வந்து செல்கின்றார்கள். எந்த ஒரு இடத்திலும் தமிழ் மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. சட்டவிரோத சட்டத்தின் ஆட்சி இருக்க போகிறது என்று சொன்னால் தமிழ் மக்களுக்கு இந்த சட்டத்தின் மீது நம்பிக்கை பெற வேண்டும். அதென்று சொன்னால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும்.
நீதிமன்ற கட்டளை வாசிப்பு கேட்டுக்கொள்ளுங்க. தமிழ் தேசிய நீதிமன்ற நீதிமன்றம் மல்லாகம் வழக்கிழக்கம் ஏஆர் பத்தொன்பது முப்பது இருபத்தஞ்சு வழக்கில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் காங்கேசர் பொன்னம்பலம் மற்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வழக்கறிஞர் நடராஜா காண்டிபன், வழக்கறிஞர் Kanagaratnam சுபாஷ், சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சார்ஜன், சார்ஜன் சுகுமாரி, வாசு சுதாகரன், செல்வதுரை பொன் குணரத்தினம், நாகேந்திரன் கோபிநாத், சவுந்தரநாயகம் ராஜினி, வேலன் சுவாமி, ஆரோக்கியநாதன் தீபன் டிலிஷன், ஜெகதீஸ்வரன் சர்க்குணதேவி, நிரஞ்சன் கலைவாணி, மதியரசன் கிருசாந்தி, கிரிதரன் கிருபா, சதாசிவம் சுதாகரன், துளசிகரன் கலைவாணி, ரஞ்சன் நடிசன், ரஞ்சன் சுதர்ஷன், ஜெயக்குமார் ரஜினிகாந்த்.
අයියේ කියන්නේ අයියේ කියන්නේ. අයියේ කියන්නේ. අයින් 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 one four two. අයින් අයින් අයින්
கட்டளை வந்து பலாலி போலீஸ் பிரிவுக்கு உட்பட ஜே இருநூற்றி ஐம்பது தையிட்டி கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள திஸ்ஸ மகாராம பௌத்த விகாரில் மேற்படி பெயர் குறிப்பிடப்பட்ட நபர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டிற்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ விகாரின் உடைமைகளுக்கோ எந்தவித இடையூறு மற்றும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது எனவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் ஒன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் பத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் பதினொன்று ஆகிய தினங்களில் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை பிரிவு நூற்றி ஆறின் மூன்றாம் ஓவரின் கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது.
කියන්නේ.
මේක උඩින් හරි යටින් හරි පලවන්න මොන එතන ගාන ගම් ටික.
මේක බාර දෙන්න එක්කෙනෙක් එකක් N C G. මොකද ඒගොල්ලන්ගේ ඩ්‍රයිවර්ස්ලා මේ මේ ක්ලීනර්ස්ලා එහෙම කන්ඩක්ටර්ස්ලා එහෙම බොහොම මේ මේ සාමකාමීව අපිත් එක්ක කටයුතු කරන මිනිස්සු. ඒක අපිට හෙන ගන්න. ඒ වගේ මේ දකුණේ වෙසක් දවසනේ. වෙසක් පෝසෝන් කියන්නේ අපි කින් වන්දනාවට ඇවිල්ලා දාලා බස් එක නම් කම.
செல்வராஜா கஜேந்திரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே காங்கே தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் கேகேஎஸ் பகுதியிலே தையிட்டி கிராமத்திலே தனியாருக்கு சொந்தமான நூற்றி ஐம்பது பரப்பு காணிகள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டு சட்டவிரோதமான முறையிலே கட்டட அனுமதிகள் எதுவும் பெறப்படாமல் இங்கே ஒரு விகாரை கட்டுமானம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக இந்த காணி உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு மிக பெரும் அச்சமும் பதட்டமும் ஏற்பட்டிருக்கின்றது. சட்டம் என்பது வெறுமனே பெரும்பான்மையின சிங்களவர்களுக்கு சிங்கள மக்களுக்கு மாத்திரம்தானா சட்டம், தமிழர்களுக்கு இந்த சட்டத்தின் மூலம் பாதுகாப்போ நீதியோ இல்லையா என்கின்ற ஒரு பெரும் கேள்வி எழுந்திருக்கின்றது. இந்த மக்களுடைய கோரிக்கையெல்லாம் இந்த கா இந்த இந்த காணியிலே அமைக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோத கட்டடம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது. இந்த காணி உரிமையாளர்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து இந்த காணியை விடுவிப்பதற்கு மிக அமைதியான முறையிலே இந்த நிர்வாகங்களோடு அணுகி வந்தார்கள். இந்த இங்கிருக்கக்கூடிய அந்த பிக்கு இந்த காணி விடுவிக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த மக்களுக்கு கொடுத்து கொண்டு வந்தனர். ஏன்னா இங்கே கட்டுமானங்கள் எதுவும் நடைபெற்றிருக்கவில்லை. இராணுவத்தோடு அந்த பிக்கு இங்கே தங்கியிருந்த பொழுது இந்த மக்களுக்கு இந்த காணி விடுவிக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் மிக இரகசியமான முறையிலே பொதுமக்கள் செல்ல அனுமதிக்கப்படாத நிலையில் இந்த கட்டுமானம் கட்டியெழுப்பப்பட்டு திறப்பு விழா நடைபெற இருந்த நேரத்திலே தான் இந்த மக்களுக்கு தெரிய வந்தது இங்கே ஒரு விகாரை கட்டப்பட இருக்கிறது என்று சொல்லி, திறக்கப்பட இருக்கிறது என்று சொல்லி. அந்த இடத்திலே தான் இந்த மக்கள் அதற்கு எதிரான ஒரு போராட்டத்தை தொடங்கினார்கள். அந்த போராட்டத்துக்கு ஒரு ஜனநாயக ரீதியாக நாங்கள் ஆதரவு வழங்கி வருகின்றோம். நாங்கள் இந்த போராட்டமானது சிங்கள மக்களுக்கு எதிரானதல்ல, பௌத்த மக்களுக்கு எதிரானதல்ல, மாறாக ஒரு சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு எதிரானது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே யாழ்ப்பாணத்தினுடைய நகரத்தின் மையத்திலே வந்து ஆரியகுளம் பகுதியிலே ஒரு விகாரை அமைந்திருக்கிறது. அந்த அந்த விகாரைக்கு ஒவ்வொரு மாதமும் பல ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் வருகிறார்கள். வருடந்தோறும் நடைபெறுகின்ற பொச வெசாக் பொசன் போன்ற நிகழ்வுகளுக்கும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். நாக நைனாதீவிலே விகாரை இருக்கிறது, அங்கும் லட்சக்கணக்கான சிங்கள மக்கள் வந்து செல்கின்றார்கள். எந்த ஒரு இடத்திலும் தமிழ் மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. மாறாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கு சென்று அவர்களும் அந்த அந்த நிகழ்வுகளை கண்டுகளிக்கின்ற சம்பவங்கள்லாம் இருக்கிறது. இது தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு விதிசலை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த முயற்சி நடந்திருக்கிறது.
පස්සේ ගන්න.
இந்த சட்டவிரோத சட்டத்தின் ஆட்சி இருக்க போகிறது என்று சொன்னால் தமிழ் மக்களுக்கு இந்த சட்டத்தின் மீது நம்பிக்கை பெற வேண்டும். அதென்று சொன்னால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும்.
දකුණේ මේක සම්බන්ධයෙන්, ඒ කියන්නේ ඔබතුමන්ලාගේ මැදිහත් වීම සම්බන්ධයෙන් දේශපාලන මුහුණුවරක් මේක ගන්නවා කියන එක. කියන්නේ ඔබ දේශපාලඥයෙකු විදිහට මොන හේතුවටද මෙතන, ඒ කියන්නේ මේ මිනිසුත් එක්ක මේ විරෝධතාවය දිගටම කරගෙන යන්නේ කියන එක චෝදනාවක්. ඒක කියන්නේ දකුණේ සමාජයේ මාධ්‍යවල මේ ප්‍රවෘත්තිය ගියාම දකුණේ මිනිස්සු කියන චෝදනාවක් මේක. අයි මේකට දේශපාලන මුහුණුවරක් ගන්න කියන එක. ඒකට හේතුව පොඩ්ඩක් පැහැදිලි කරන්න. அதாவது தெற்குல இருக்கின்ற ஒரு கிரிட்டிசிசம் ஒன்று தான் இது சம்பந்தமான செய்திகள் போகும்போது ஃபீல்டில் ஏன் இந்த இந்த அரசியல்வாதிகள் இங்கே வராங்க, ஏன் இந்த அரசியல்வாதிகள் இங்கே அவங்களோட காணி கொடுக்கணும் இல்லை, ஏன் அவங்க இங்கே வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க, அந்த மாதிரியான ஒரு கேள்வி ஒன்று வருது. அதே போல் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது அரசாங்க தரப்புலையும் அவங்க சொல்லியிருக்காங்க, சில அரசியல்வாதிகள் இதை மையமாக வைத்து அரசியல் செய்கிறாங்க. அவங்களுடைய பாராளுமன்றமாக இருக்கலாம், நகர அவங்க உள்ளூராட்சி மன்றத்தில் இதை மையமாக வச்சு தான் அவங்க அரசியலே செஞ்சாங்க. எனவே அவர்கள் இங்கே வேறு விதமான அஜெண்டாவோடு இருக்கிறன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. அது சம்பந்தமாக என்ன நினைக்கிறீங்க?
அது அது ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. இப்போ நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம், சரி, நாங்கள் வந்து அரசியல்வாதிகள் அரசியல் லாபத்துக்கு நாங்கள் கதைக்கிறோம் என்று சொல்லி சொன்னால் இந்த குற்றச்சாட்டு வந்து இது காணி தனியார் காணி, இந்த காணியினுடைய உறுதிகள் வந்து இந்த மக்கள்கிட்ட இருக்குது, கட்டடம் சட்டவிரோதமானது. இந்த விடயங்களை ஆராய்ந்து ஆராய்கிற பொழுது இன்றைக்கு வந்து தேசிய நல்லிணக்கத்துக்கான அலுவலகமே வந்து சொல்லி இருக்கிறது வந்து அந்த காணி தனியாருடைய காணி, கட்டடத்துக்கு சட்டத்துக்கு கட்டடத்துக்கு ச அனுமதி இல்லை என்று சொல்லி சொன்னால் அது சட்டவிரோதம். அப்போ நீங்கள் நாங்கள் நிற்கிறோம் இல்லைன்றதை விடுவோம். சட்டவிரோதம் அந்த நாங்கள் சொல்லுற குற்றச்சாட்டு உண்மையா இல்லையான்றதை ஆராய்ஞ்சு தீர்வை கொடுத்திருந்தா இருபத்தி ரெண்டு வருஷமா போராட்டம் நடத்த வேண்டிய தேவை இல்லை. அப்ப அதை செய்கிறத விட்டு போட்டு வந்து குரல் இல்லாத மக்கள், இந்த மக்களுக்கு குரல் இல்லை. இந்த இங்க இராணுவ புலனாய்வு பிரிவு இருந்தால் அதுல புலனாய்வு பிரிவு படுத்து கிடக்குது வந்து. அப்ப மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை, மக்களுக்கு குரல் வெளிப்பட்டு தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாத நிலைமையில அதுக்குத்தானே மக்கள் தேர்தலில் வந்து பிரதிநிதிகளை தெரிவு செய்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் எங்களுடைய கடமையை வந்து நாங்கள் செய்கிறோம். அந்த மக்களுக்கு இந்த உரிமைகளுக்கு குரல் கொடுக்கிறது எங்களுடைய கடமை. நாங்கள் ரெண்டு வருடமா போராடுறோம், ரெண்டு வருடமா இங்கே சிங்கள மக்கள் வந்து போயினோம், யாருக்கும் நாங்கள் இந்த தீங்கையும் ஏற்படுத்தல, வன்முறை இல்லாமல் அமைதியான முறையில். ஆனால் ஒரு சட்டவிரோதமான செயல்பாடு இங்கே நடக்குதுன்றதை வந்து நாங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ரெண்டு வருஷத்தால தான் நீங்களே இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க.
உலங்கானே. அப்போ இது இன்னும் ரெண்டு வருஷம் நடத்த வேண்டி இருக்கலாம். ஆனால் நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம். ஏன்னா அந்த மக்களுக்கு குரல் இல்லை, நாங்கள் அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கிறோம். மற்றது சொன்ன குற்றச்சாட்டு சரியா உண்மையாக பொய்யான்றதை வந்து முதல் ஆராயணும். அது நூறு வீதம் உண்மையான குற்றச்சாட்டு. வந்து ஜனாதிபதி யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு ஜனவரி முப்பத்தோராம் தேதி வந்த பொழுது அந்த இடத்துல வந்து ஜனாதிபதிகிட்ட இந்த கோரிக்கை வைக்க வைத்த பொழுது வந்து ஜனாதிபதி வாய் திறந்து ஒரு வார்த்தை சொல்ல முடியல. இல்லை அதில் வந்து தங்களுக்கு தங்களுடைய அந்த கோயிலுக்கு உரித்திருக்குன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்ல முடியல. ஏனென்றால் அது சட்டவிரோதம்ன்றது ஜனாதிபதிக்கு தெரியும். இன்னொரு பிரச்சனை இருக்கு என்னன்னு சொன்னால், இப்போ போலீஸ் வந்து இந்த விடயத்தில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முற்று முழுதாக எதிராக தான் இருக்குது வந்து. அப்போ அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், அந்த மக்கள் தனியாக போராட படிக்கிறீர்கள வந்து அவர்களுக்கு எதிராக அப்பட்டமான பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி வந்து அவர்களை வழக்குகளில் போட்டு சிக்க வச்சு வந்து வேறு வேறு விஷயங்களில் வந்து சிக்க வச்சு அவர்களை இந்த போராட்டத்தை அந்த உரிமை காணிக்கு உரிமை கோர்றது விஷயத்திலிருந்து மௌனிக்க பண்ணுற முயற்சிகளை செய்ய இல்லை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. மற்றது இன்னொரு விஷயம் அதையும் சேர்த்து சொல்லுங்க.
ஓ
இப்போ மற்றது வந்து இப்போ அனுரகுமார திசாநாயக்கா வந்து இந்த அரசியல்வாதிகள் பின்னுக்கு இருக்கிறார்கள் என்று சொல்றது, அவர் ஒரு அடிப்படை நேர்மையற்ற ஒரு மூன்றாந்தர அரசியல்வாதி என்றதை அவர் காட்டுறார். ஏனென்றால் இந்த தென்னிலங்கையில வந்து அவர் இந்த பதவிக்கு வந்தது அந்த வாழ் நாற்பது வருஷமா தெருவில் நின்று ஆர்ப்பாட்டங்கள் செய்துதான் அவர் பதவிக்கு வந்தவர். அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் அப்படின்னால் ஒரு உண்மை இல்லாத பொய்களை சொல்லித்தான் தெருவில் நின்று போராட்டங்கள் நடத்தினவரா.
අපි එතුමා කියනවා අපි අලුතෙන් කිසිම තැනක පන්සලක් හදන්න ඉඩ දෙන්නේ නැහැ නීති විරෝධී දේවල්. අපි මේක ගැනත් ඉදිරියට ක්‍රියාත්මක කරනවා. මෙතනින් මේ ප්‍රශ්නේ ඉතාම සංකීර්ණයි. මේක දැන් ඒ කියන්නේ ආගමක් එක්ක තියෙන ප්‍රශ්නයක්. ඒ නිසා අපිට අර එකපාරට සෙන්සිටිව් දේවල් අත ගන්න බෑ. නමුත් අපිට මේකට විසඳුමක් දෙනවා අනිවාර්යෙන් කියලා ඒගොල්ලෝ පොරොන්දුවක් වෙලා තියෙනවා. ඉතින් වර්තමාන ආණ්ඩුව කෙරෙහි දැන් පැවැත්ලා මාස හයක් විතර වෙනවා. ආණ්ඩුව කෙරෙහි විශ්වාසයක් මේ ජනතාවට තියෙනවද මේ ප්‍රශ්නෙට විසඳුමක් දෙයි කියලා?
இந்த மக்களுக்கு நம்பிக்கை இருக்கா இந்த அரசுல இந்த காணியை விட்டு தருவினம் என்று விமல் ரத்நாயக்கா சொல்லியிருக்கிறார். இப்படி இனி வருங்காலங்களில் இப்படி புத்த நிலை விகாரைகள் அமைக்கப்பட மாட்டாது. இது ஒரு பெரிய மிக ஒரு சீரியஸான ஒரு பிரச்சனை. இது சம்பந்தமாக நாங்கள் முடிவெடுக்க வேண்டியிருக்க ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ உண்டு இது. ஆகவே இந்த மக்களுக்கு இந்த அரசாங்கம் இதில் ஒரு சாதகமான முடிவை தரும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கா
மக்களுக்கு இந்த அரசாங்கத்தில் நம்பிக்கை இல்லை. எங்களோட உரிமைகளை நாங்கள் போராடித்தான் பெற வேணும்ன்றதில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இதில் சென்சிட்டிவ் இஷ்யூ கொண்ட பேச்சுக்கிடம் இல்லை. ஏனென்றால் சட்டவிரோதம் என்றால் சட்டவிரோதம் தான். அது சிங்கள மக்களுக்கு என்றால் அது ரத்தம், எங்களுக்கு என்றால் தக்காளி சட்னி என்ற மாதிரி இருக்கலாம். அது அது சட்டவிரோதமான விஷயத்தை வந்து இவர்கள் இவர்கள் இந்த நாட்டில் இனவாதத்தை கட களைந்து மதவாதத்தை கலந்து ஒரு சட்டத்தின் ஆட்சியை கொண்டு வர போகிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அந்த நம்பிக்கை தமிழர்களுக்கு ஏற்படுத்தப்பட வேணும். அந்த நம்பிக்கை ஏற்படுத்தப்படுறதுக்கு வந்து இந்த சட்டவிரோதமான விஷயம் அகற்றப்பட்டே ஆக வேண்டும். அதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
அதில் முதல் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, இப்போ இல்லையா? இப்போ தோற்று போயிருக்கிறோம்னா இப்போ இல்லையா?
மக்களுக்கு இந்த மக்களுக்கு வந்து இந்த விகாரையை தாங்கள் இந்த விகாரையை அகற்றி காணியை விடுவிப்போம் என்று சொல்லித்தான் வென்றவர்கள். ஆனால் அது செய்யப்படையில் என்றபடியே தான் இந்த முறை இவர்கள் தோத்தவர்.
வெசாக் தினம் பன்னெண்டாம் தேதி இந்த இடத்திலே ஒரு நடந்த சம்பவம் ஒன்றை திரித்து இந்த போலீசார் பலாலி ஓஐசி தலைமையிலே வந்திருந்த போலீசார் செய்தியை தென்பகுதியிலே பரவ விட்டிருக்கிறார்கள். அந்த செய்தி என்பது இந்த என்சிஜி தனியார் பஸ் ஒன்று கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்குமான சேவையிலே நீண்ட காலமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரையிலே அந்த என்சிஜி பஸ்ஸிலே தான் தமிழ் மக்களில் பெரும்பான்மையானவர்கள் பயணிக்கிறார்கள். என்னென்னு சொன்னால் அதனுடைய சேவை மிக திருப்தியாக இருக்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த வகையில் அந்த பஸ்ஸை கொண்டு வந்து இந்த மக்களினுடைய காணியில் அவர்கள் தரிப்பிடத்துக்காக நிறுத்தி போட்டு காலையில் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு மாலையில் எடுத்து கொண்டு போகிற ஒன்று தொடர்ந்து நடைபெறுகிறது. நாங்கள் இதை பல முறையும் வாய் மூலமாக இவர்களுக்கு முறைப்பாடு செய்திருக்கிறோம். நாங்கள் இங்கே இந்த மக்கள் இதில் போராடுறபடியே எங்களோட முறைப்பாடுகளுக்கு அவர்கள் நடவடிக்கை எடுக்கிற இல்லை. அந்த வகையில் அன்றைக்கு பஸ்ஸில் அது மொரட்டுவிலிருந்து காங்கேசந்துறைக்கு வருகிற ஏ நைன் வீதியூடாக வருகிற இலக்கம் பதினைந்து அந்த வழித்தடத்தில் பயணிக்கக்கூடிய அனுமதியை பெற்ற வாகனம் ஒன்று. உங்களுக்கு இந்த பாதையை பார்த்தா தெரியும் இப்போ எப்படி இந்த பாதை நொறுங்கி இருக்குன்னு. அது ஒரு ஹெவி வெஹிக்கிள் கேட்டகரிக்கு வர சூப்பர் லக்ஸரி பஸ். அப்போ நாங்கள் அதில் இவர்கள் இங்கே திரும்புறதுக்கு வந்து ஸ்லோ பண்ணி நிற்கக்குள்ள நாங்கள் அந்த டிரைவருக்கு நான் கேட்டேன், நாங்கள் எல்லாரும் போயிட்டு வர பஸ் இது, இது இப்போ நீங்கள் வெறும் பஸ்ஸாக கொண்டு வந்து நீங்கள் இந்த காணிக்கில் பார்க் பண்ணுறது அவ்வளவு நல்லதில்லை, இதை தயவு செய்து நீங்கள் எடுக்க வேணும்னு. அங்கே இருந்து அப்போ அங்கே அந்த பஸ்ஸிலேருந்து ரங்கின கண்டக்டரே தான் இந்த போலீஸார் வச்சிருக்கிற அந்த தடையை தூக்கி போட்டுட்டு அவர் பஸ்ஸை உள்ளுக்கு எடுக்க வலிக்கிற அங்கே இருந்து போலீஸார் ஓடி வந்து இதை தவறாக சித்தரித்து பௌத்த மக்களை தென்பகுதியிலிருந்து கொண்டு வந்த பஸ் என்று சொல்லியும் அந்த பஸ்ஸை நாங்கள் திருப்பி விட்டுட்டோம் என்று சொல்லி அந்த பஸ் அதுக்கு பிறகு இங்கே தான் பார்க் பண்ணி இருந்தது. அந்த பஸ் இதால் போ உள்ளுக்கு போனதும் எங்களிடம் இருக்குது. ஆகவே அந்த அதை ஏன் அவர்கள் செய்தார்கள் என்று சொன்னால் அதுக்கு பின்னால் வர செய்தி மிக முக்கியமானது. அந்த பதினஞ்சு இலக்கம் கொண்ட என்சிஜி பஸ் கொழும்புலேருந்து கொண்டு வந்த மக்கள் எல்லாம் வீடுகளில் இறக்கி அந்த ஸ்டாண்டுகளில் இறக்கிட்டு இங்கே கொண்டு அந்த வெறுமனையான ஒரு பஸ் இங்கே வந்தது. அதை கொண்டு நீதிமன்றத்தில் கொண்டு போய் காட்டியும் ஒரு தடை உத்தரவை எனக்கு எனக்கு எதிராக ஒரு வழக்கம் போடப்பட்டு நான் பிணையில இப்போ வெளியில் நிற்கிறேன். தென்பகுதிக்கு ஒரு மூன்று மில்லியனுக்கு மேலே ஒரு வியூஸ் போயிருக்கிற ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் சொல்லுது, දෙමළ අන්තවාදීන් තිස්ස රජමහා විහාර ඉදිරිපිට වෙසක් දවසේදී යකා නැටුවා என்றால் வெசக் தினத்தன்று பௌத்த மக்களை திருப்பி அனுப்புகிற வகையில தமிழ் இன அடிப்படைவாதிகள் பேயாட்டம் ஆடினார்கள் என்ற செய்தியை தென்பகுதிக்கு கொடுத்திருக்கிறார். இதுல இவர்கள் இப்ப எங்களுக்கு இந்த போலீஸோ இந்த நீதித்துறை என்ன செய்ய வேணும் சொன்னால் இந்த பஸ் உண்மையா வந்திருக்குதுன்னு சொன்னால் அந்த பஸ்ஸை கூப்பிட்டு கேட்க வேணும். நீங்கள் அன்றைய தினம் அதுல நிரப்பி கொண்டு ஆக்களை கொண்டோ ரக்கினீங்க, எத்தனை பேரை இங்க ரக்கினீங்க, எத்தனை பேரை திருப்பி ஏற்றி கொண்டு போனீங்க என்ற விஷயங்களை தேடி பார்த்தா தெரியும். நாங்கள் இந்த பஸ் இதுல ரெண்டு வருஷமா இதுல போராடுறோம்.
எத்தனையோ தென்பகுதி மக்கள் அப்பாவி மக்களை கொண்டு வந்து அந்த பஸ்கள் உள்ளுக்கு கொண்டு போய் பார்க் பண்ணி அவர்கள் இருந்து குளிச்சு தங்களுடைய கடன்களை எல்லாத்தையும் முடிச்சுட்டு திருப்பி ஏறி போயினோம். நாங்கள் அந்த இடங்கள்ல மக்களுக்கு எங்களுடைய இந்த அநியாயம் நடந்திருக்கிற அநியாயத்தை தான் சொல்லுறோமே ஒழிய அந்த பஸ்ஸுகளை நாங்கள் இன்றைக்கும் திருப்பின இல்லை. இந்த இதுல இன்றைக்கும் ஒரு நீதிமன்ற கட்டளையை கொண்டு வந்து ஒட்டி போட்டு பலாலி ஓஐசி மிரட்டி போட்டு போயிருக்கிறார். அதுக்கு பிறகு அந்த வந்த மீடியாவுக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். தென்பகுதிக்கு விசேஷமாக சொல்லியிருக்கிறோம். பன்னெண்டாம் தேதி நாங்கள் செய்தது வந்து பௌத்த சிங்கள மக்களுக்கு எதிரான ஒரு போராட்டம் அல்ல. அந்த பஸ் வந்து இதுக்குள்ள பார்க் பண்ணக்கூடாது, ஒரு தனியார் பஸ், இது பொதுமக்களோட காணி, நீங்கள் சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு இதை செய்யாதீங்க கொண்டு. ஆகவே இது வேண்டுமென்றே செய்யப்பட்டு கடந்த ஒரு மாசமாக நீங்க சிங்கள மீடியாக்களை போய் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால இந்த போசோனுக்கு எழும்பி வாங்கோ, திசவிகார பறிபோகுது, எங்களுடைய பௌத்தர்களுடைய உரிமை பறிபோகுது என்ற கோஷத்தை போட்டு இதே வீடியோ என்னுடைய படத்தோட இருக்கிற அந்த வீடியோக்கு பின்னால போறது இது மட்டும்தான். இப்படியான இந்த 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 போலீசாரையும் இந்த இராணுவத்தினருடைய இந்த அரச கட்டமைப்புகளுக்கு எதிராக நாங்கள் போராட வேண்டிய தேவை இருக்குது. அதை நாங்கள் மக்களுக்கு மிக விரிவாக சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கும் நாளைக்கு எங்களுக்கு இருக்கிற இங்கே இதில் இருக்கிற பணி தென்பகுதியிலிருந்து வர்ற மக்கள் அது ஆயிரமாகவும் பத்தாயிரமாகவும் லட்சமாகவும் இருக்கலாம். அந்த மக்களுக்கு நாங்கள் இந்த விஷயத்தை சொல்லணும். சிங்கள பௌத்த மக்கள் பொசோன் தினத்துக்கு இங்கே வரவேணும் என்று சொன்னால் அவர்களை நாங்களும் இருகரத்தோட வரவேற்கிறோம். இங்கே வந்து நீங்க கும்பிட போறீங்கன்னா கும்பிட்டுட்டு வந்து ஏன் இவை இதில் இருக்கணும்ன்ற விஷயத்தை அறிஞ்சு கொண்டு போங்க. உண்மையான பிரச்சனையை கொண்டு வருவோம். என்னடா இந்த பொய்யான புனையப்பட்ட சமைக்கப்பட்ட செய்திகளை இந்த போலீசார், சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய போலீசாரே இந்த செய்தியை கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் எங்களுடைய விளக்கம்.